அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கலந்துரையாடல் தான் வச்சிருக்கேன் நான். பொழுத போக்குறமா பொழுத ஆக்குறமா அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. பொழுத போக்குறதுன்னா ஒண்ணு, பொழுத ஆக்குறதுன்னா ஒண்ணு. Mind your mind எப்பயுமே பொழுத ஆக்கிக்கிட்டு தான் இருக்கும், பொழுத போக்குறது இல்லை. இந்த பொழுத ஆக்குற நிகழ்ச்சியில பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை பத்தி பேசுவோம் அப்படின்றதுதான் இன்றைக்கு உண்மையான பொழுதுபோக்கா தொலைக்காட்சி தொடர் தொடர்கள். தொலைக்காட்சி தொடர்கள் வந்து காலையில ஆரம்பிச்சா காலையிலேயே ஆரம்பிச்சிடறாங்க, ஏழு மணிக்கே ஆரம்பிச்சிடறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில இதுல அதுக்கு முன்னாடி கூட ஆரம்பிச்சிடறாங்க ஒரு சில சேனல்ல. ஆஹ் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் மக்களை விடுறது இல்லை. மக்கள் அதோடயே இருக்கிறாங்க, பலர் இருக்காங்க. நம்மளாம் பாக்குற மாட்டது கேள்விதான். ஆஹ் பலர் அதோடய இருக்காங்க. அப்ப அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இது உண்மையான பொழுதுபோக்கா, மக்களுக்கு எந்த அளவுக்கு அது பலன் அளிக்கிறது, இல்ல அது டென்ஷனை கிரியேட் பண்ணுதா, ஒரு ஆஹ் அதுல வந்து நமக்கு வந்து ஒரு அடிக்ஷனை கிரியேட் பண்ணுதா, அது பின்னாடியே இருக்கிறோமா, அதனுடைய சிந்தனைகள் ஓடுதா, பல கேள்விகள் வரும். அப்ப இது உண்மையான பொழுதுபோக்குன்னா என்ன? பொழுதுபோக்கு சீரியல்கள் வந்து எந்த அளவுக்கு மனசுல பாதிக்குது, மனிதர்களை பாதிக்குது, எந்த அளவுக்கு அதுல நம்ம மக்கள் ஏதாச்சும் கத்துக்கிறாங்களா, உருப்படியா ஏதாச்சும் செய்திகள் கிடைக்குதா, நிறைய பேசலாம். அதை பத்தி பேசணும்னா இன்னைக்கு பூரா பேசிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ தகவல்கள் அதுல இருக்கு. ஆஹ் அதாவது உருப்படுற தகவல்களா உருப்படாத தகவல்கள்னா தகவல்கள் அவ்வளவுதான். அது உருப்படுறதா உருப்படலையான்றது யார் யார் எப்படி எப்படி எடுத்துக்கிறாங்கன்றத பொறுத்து அமைஞ்சிடும். ஆஹ் அதுதான் சொன்னேன், பொழுதுபோக்குறதா பொழுது ஆக்குறமா அப்படின்றதுதான். அதனாலதான் இன்னைக்கு தோணுச்சு இந்த ஒரு இந்த ஒரு கலந்துரையாடல், Mind your Mind சிறப்பு கலந்துரையாடல் தான் வச்சுக்க வேண்டாம். டீம் எப்பயுமே ஒரு சில விஷயங்களை பேசு. இந்த மாதிரி ஒரு நல்ல தகவல்கள் எடுத்து இது சமூகம் சார்ந்த சிந்தனையா இருக்கும். சமூக சமூகம் சார்ந்த நிகழ்ச்சி இது. சமூகத்துல எல்லாரும் பார்க்கிறாங்க, நிறைய நிறைய பேர் பார்க்கிறாங்க. பார்க்கறதுனால அவங்களுடைய நேரம் எப்படி செலவு பண்றாங்க, பல கேள்விகள். மற்றவங்க நேரத்தை விட்டுட்டு நம்ம நேரத்தையும் கொள்ளுதா சீரியல் அப்படின்றதுதான் கேள்வி. பேசுவோம். யாரெல்லாம் சீரியல் பாக்குறீங்க அப்படின்றது மட்டும் சொல்லுங்க.
ஒரு ஒருத்தரா சொல்லலாம். சீரியல் பாக்குறவங்க, பார்க்காதவங்க. ராமு சார் வந்திருக்கிறாரு.
சீரியல் சீரியல் பார்க்காதவங்க நாங்க, பார்க்காதவங்க குரூப் நாங்க.
ரைட்டு,
பார்க்கறதே இல்லை, அந்த பக்கம் என்னன்னே போறது இல்லை.
ராமு சார் வந்துக்கிறாரு, சீரியல் பாக்குறாரு போல சார். என்னாச்சு கல்யாணி மேடம் ஆனா இல்லையா? ஆளாச்சு. ஓகே ஓகே.
ஒரு மனுஷன் அமைதியாகிறான் உடையா.
சார் ஆள் தேவை. சார் நீங்க இப்ப கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிதானே சார்? பாக்குறோமா பாக்கலையாங்கிறது ஒரு கேள்வி.
சீரியல் வந்து யாரெல்லாம் பாக்குறோம்? ஒண்ணு ரெண்டு கூட பார்க்கலாம் இல்லையா? ஒண்ணு ரெண்டு பார்க்கலாம். இல்ல தொடர்ந்து பார்க்கணுன்ற அதுல அதுக்கு அடிமையா இருக்கிற மாட்டுறது இல்லை கேள்வி. ஜஸ்ட் லைக் that பாச்சா பாக்க
இல்ல நீங்க இப்ப கேட்ட கேள்வி இது ஒண்ணுதானே சார்? அதுக்கு நாங்க ஆன்சர் பண்ணணும்.
டிவில.
ஒரு கேள்வி
ஆமா, அது வந்து டிவி டிவில தொலைக்காட்சியில சீரியல் பாக்குறோமா?
அதான் அந்த ஷோ இல்ல.
நம்ம நாட்டு இது இதுல இல்ல, அதாவது நம்ம வெப் சீரிஸ் கிடையாது.
சீரியஸ்.
வலைத்தளத்துல வலைத்தளத்துல பாக்குற சீரீஸ் கிடையாது. நான் அதை பத்தி பேசல, நம்ம அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம். இப்ப பா பேசுறது வந்து தொலைக்காட்சி சீரீஸ் தான், தொலைக்காட்சி தொடர்கள் தான்.
சரி,
தொலைக்காட்சி தொடர்களை நாம பாக்குறோமா? அது ஏன் பார்க்கலன்னா ஏன் பார்க்க?
நான் வந்து
மேடம் வந்து ரத்த காயமெல்லாம் இருந்ததுன்னா காப்பாத்தணும், மருந்து போடுறதுக்கு ஆள் வேணும்னாங்க, அதுக்காக வந்துக்கிறேன். மத்தபடி எனக்கு வேற ஒண்ணும் வேலை கிடையாது இங்க.
thank you sir,
ஓ, அந்த சண்டை போடுறான்றதுக்காக வந்தீங்க நீங்க. ஆம்புலன்ஸ் மாதிரி வந்திருக்கீங்க.
ஆமா, நான் வந்து ரெட் கிராஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, காப்பாத்துற
thank you sir.
ஆமா, red cross, red cross, okay, காப்பாத்துறதுக்காக வந்திருக்கு.
Sir red cross red cross red கிராஸாவே இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
அங்க
ஆமா,
காலை வராம நான் சொல்லிடுறேன் சார்.
அவரே காயத்தை உண்டாக்க கூடாது இல்ல, அவங்களே காயத்தை உண்டாக்க கூடாது.
ஓகே.
Thank you. இல்ல
பேசின பிறகு பேசின பிறகு இது பண்ணிக்கோ. சரி சொல்லுங்க கல்யாணம் மேடம்.
நான் வந்து சொல்லிடுறேன் சார். நான் வந்து சீரியல்ஸ் வந்து பார்த்திருக்கேன், பார்க்கலன்னு சொல்ல முடியாது. ஆஹ் ஹிந்தி நான் கத்துக்கிட்டதுக்கு காரணமே சீரியல் தான். ஏன்னா சீரியல்ல வந்து அதுல கீழே வந்து சப்டைட்டிலோட பார்க்க ஆரம்பிச்சேன். அது மேல அவங்க பேசுறது சீரியல்ல பாத்தீங்கன்னா பொதுவா அந்த சினிமா மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா ஓடாது. ஒரு வசனம் பேசினா அந்த வசனம் பேசிட்டு ஒரு நாலஞ்சு மூஞ்சியை வந்து டைன் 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 காமிப்பாங்க. அதனால எனக்கு வந்து நிறைய நேரம் இருந்தது அந்த இங்கிலீஷ்ல படிச்சு அவங்க பேசினதை புரிஞ்சு கத்துக்கிறதுக்கு. அந்த விதத்துல நான் சீரியலுக்கு thanks தான் சொல்லணும். ஃபுல்லா ஹிந்தி கத்துக்கிட்டது பூரா அந்த சீரியல்ல தான் கத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் பார்த்திருக்கேன், பார்க்காம இல்ல. அதுக்கப்புறம் அது கண்டினியூவா ரொம்ப போயிட்டே இருக்கும்போது நடுவுல விட்டு போயிரும். நாங்க ஊருக்கு வரப்பெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்ட அளவுக்கெல்லாம் சீரியல் பார்த்திருக்கேன். அவங்க வந்து அங்க லேகோஸ்ல இருந்தவங்கள வந்து எனக்கு ஒரு ரெண்டு எம்டி கெசட்டை கொடுத்துட்டு இதை வந்து எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க, ஏன்னா அப்பெல்லாம் இந்த மாதிரி ஹாட் ஸ்டார் அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது, எனக்கு ரெக்கார்ட் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு. ஆனா திரும்பி போய் பாக்குற அளவுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா பண்ணி வைங்கன்னு சொன்னது இருக்கு. ஆனா திரும்பி போய் பார்த்தாலும் கிட்டத்தட்ட அதே சீன்லயே தான் நிக்குங்கிறது ஒரு இது இருக்கு. ஸோ சீரியல் பார்த்திருக்கேன், பார்க்காம இல்லை. இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் அதை பார்க்கணும்னு தோணலை, அதனால விட்டுட்டேன். அதுக்கு டைமும் இல்லை, அதனால விட்டுட்டேன். ஒண்ணு ஆஹ் இன்னொன்னு வந்து சரிங்க சார், போங்க போ போ பேசிக்கோங்க.
ஓகே, குயிக்கா வேற யார் யார் சீரியல் பார்த்துருக்கீங்க? குயிக்கா சொல்லுங்க, த்ரீ மினிட்ஸ்ல. அடுத்த ரவுண்ட் வாங்க லதா மேடம் வாங்க.
சார், நான் வந்து எங்க மாமியார் வந்து ரெகுலரா எல்லாம் நிறைய சீரியல்ஸ் பார்ப்பாங்க. மார்னிங் டு ஈவினிங் ஏதாவது பார்ப்பாங்க. அதுல நான் சொன்னேன் இல்லையா, இப்ப ஜஸ்ட் நோ எங்க ஹஸ்பண்ட் உட்காந்து அவங்களுக்கு ஆப்ரேட் பண்றதுக்கு உட்காருவாங்க. ஸோ அதுல அவர் ஏதோ ஒன்னு ரெண்டு சீரியல் இன்ஸ்பயர் ஆகி அவர் இது பார்க்கலாம்னு நாங்க மாமியார் போனப்புறம் அந்த ரெண்டு ஆஹ் அப்பப்ப பாக்குறது, சில சமயம் ப்ரோமோ பாக்குறது, இல்ல அப்பப்ப பாக்குறது, சில சமயம் விட்டுருவோம். அந்த மாதிரி அவர் சுத்தமா விட்டாரு. நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அதை எப்ப விடணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாலேயும் எப்பயுமே பார்த்தது இல்ல, பின்னாலேயும் அதுக்கப்புறமும் ஒண்ணும் புதுசா ஆரம்பிக்கல. அதான் இதனால பெனிஃபிட்டா.
இப்போ இப்போ
இதுல இன்னொன்னு நாங்க என்ன பண்ணுவோம்னா, அதை பார்த்துக்கிட்டே ஏதாவது ஒர்க் பண்ணுவோம். காய் நறுக்கிறதோ இதுவோ அதுவோன்ட்டு ஏதாவது ஒரு பிசிக்கல் ஒர்க்.
அதெல்லாம் அதெல்லாம் இங்க கேள்வி கிடையாது. பார்த்தீங்களா, பார்த்திருக்கீங்களா இல்லையா?
அதுதான்.
Okay sir, never watch any serial in my life. Okay, அடுத்தது வாங்க மாலதி அம்மா.
வணக்கம் அனைவருக்கும். நான்லாம் நிறைய சீரியஸ் சீரியல் பார்த்திருக்கேன். ஆனா பிள்ளைங்க படிக்கிற வரைக்கும் நான் சீரியல்லாம் பார்த்தது இல்லப்பா. ஆஹ் ஏன்னா பசங்க படிக்கணும்னு நான் அந்த ரூம் பக்கமே போக மாட்டேன். ஆனா அந்த நைன் ஓ கிளாக் இந்த டின்னர் டைம்ல பாக்குறது உண்டு.
ஆமா.
எல்லாருமே ஃபேமிலியா உக்காந்து சீரியல் பார்த்ததெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஓஹோன்னு போச்சு சீரியல்லாம் நிறைய எல்லாரும் விரும்பி பார்த்தோம். வேலை வேலை பாக்குற இடத்துல போயிட்டு முதல் நாளோட சீரியல் கதையை பத்தி பேசுனதெல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு பாக்குறது உண்டு. இப்ப கூட நான் ஒரு சில சீரியல் பாக்குறேன், உம் பார்க்காத இல்ல. ஆனா எனக்கு வந்து ஹால்ல டிவி இருக்கிறதால நம்ம நடந்து போயிட்டு வீட்டுல எனி டைம் சீரியல் ஓடிட்டே இருக்கிறதால அம்மா அப்பாலாம் இருக்கிறதால எல்லா சீரியலோட ஸ்டோரியும் எனக்கு தெரியும். ஏன்னா காதுல காலையில செவன் ஓ கிளாக் ஆரம்பிச்சாக்கா த்ரீ தேர்ட்டி வரைக்கும் ஓடும் எங்க வீட்டுல சீரியல். திருப்பி ஈவினிங் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு சிக்ஸுக்கு நியூஸ்க்கு ஆரம்பிச்சா அதுல இருந்து நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் அம்மா அப்பாவும் அந்த சீரியல் ஃபுல்லா பார்ப்பாங்க. எல்லா பதினெட்டு சீரியலோ இருபது சீரியலோ எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அதனால எனக்கு ஓரளவுக்கு எல்லா ஸ்டோரியுமே தெரியும். எனக்கு வேற வழியே கிடையாது. ஆனா அதனால நிறைய டைம் வேஸ்ட் தான். நானுமே வந்து டிவி பாக்காதீங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் அம்மாவே அப்பாவே. தூங்குங்க நேரத்தோட பத்து மணிக்கெல்லாம் படுங்க, பதினோரு மணிக்கெல்லாம் வரைக்கும் டிவி பாக்காதீங்கன்னு சொல்லி பாக்குறேன். ஆனா அவங்க கேக்குறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த டைம் பாஸும் கிடையாது. அதனால அவங்க பாக்குறாங்க. ஆனா அந்த சீரியல் வந்து நல்லதா அப்படின்னா அது ப்ரெஷரை தான் ஏத்துது எல்லாரையும். நானே ஒரு காலத்துல கல்யாணி சொன்ன மாதிரி நாங்களும் எங்கன்னா போயிட்டோம்னா சீரியலை வந்து ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி சீரியல் பார்த்துருக்கோம். நல்ல நல்ல சீரியல்லாம் அந்த காலத்துல வந்தது. பதிமூணு வாரம் தான் வரும் அந்த சீரியல்லாம் வந்து வாரத்துக்கு ஒண்ணு போடுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப வந்து கொஞ்சம் சீரியல் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது இப்ப மக்களை. அததான் சொல்லணும். திருப்பி பேசும்போது நானும் பேசுவேன்.
மேடம் வாங்க.
முதா மேடம் எப்ப போயிட்டாங்க. வேற யார் பேச?
ஆமா சார், ஸ்கிரீன்ல கை தூக்கிட்டே இருந்தாங்க.
ஆ வாங்க, ஆரம்பம் சார் பேசுறீங்களா?
பேசுகிறேன் சார். நாங்கள் வந்து சீரியல் வந்து பார்க்குறோம் சார். நாங்கள் வந்து சீரியல் வந்து பார்க்குறோம். ஆனால் ரெகுலர்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ரெகுலராக அந்த எங்கள் வீட்டில் கேபிள் டிவி கிடையாது. டெய்லி டெய்லி பார்க்குறோம். நெட்டு இருக்கிறதுனால வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் மொத்தமாக வைப்போம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு உட்காந்து போர் அடிச்சதுன்னா கண்டினியூஸாக அந்த இதை அரை மணி நேரங்கிறத வந்து ஒரு ரெண்டு மணி சினிமா பார்க்குற மாதிரி கண்டினியூஸாக பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு தூக்கி விட்டுருவோம். அது முக்கியமாக வந்து அது மெயினாக வந்து அந்த போர் அடிக்கிற நேரம் உட்கார்ந்த மக்கள் வந்து கொஞ்ச நேரம் பார்ப்போம், அப்படியே தூங்கிடுவோம். இதுதான் சீரியல் பார்க்கறதுக்கு நல்ல தூக்கத்துக்கு வர உண்டாக்கும். அதனால வந்து தூக்கத்துக்காக பார்க்கறது மெயினாக. அவ்வளோதான்.
நீங்க முக்கியமா நம்ம நம்ம பேசுறது வந்து சீரியல் அப்படின்ற பட்சத்துல இது தொலைக்காட்சி தொடரை மட்டும்தான் பே பேசணும்னு முடிவு பண்ணிருக்கேன். அந்த தொலைக்காட்சி தொடர்
தொலைக்காட்சி தொடர் தொலைக்கா தொலைக்காட்சி தொடர் தான். வேற படம் சினிமா சினிமா எதுவுமே கிடையாது சார். வந்து தொலைக்காட்சி தொடரில் வந்து இந்த மாதிரி ரன்னிங் சீரியல் வந்து டெய்லி போடுவாங்க. வந்து நாங்கள் அந்த இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதனால வந்து நாங்கள் வந்து ஹாட் ஸ்டார் எடுத்துருக்கிறோம், வந்து சன் சன் நெக்ஸ்ட் எடுத்துருக்கோம். அதனால என்ன சார்?
ஓடிடில பாக்குறது சொல்றாங்க சார். ஓடிடில பாக்குறீங்க இல்லையா,
ஆமாம்மா,
அது இல்ல, அது
அதான் சொல்றீங்க.
ஆமா, அது
ஓடிடியோட அவனோட இது ஓகே, டிவி தொடர ஓடிடில ஓடிடில பாக்குறது வேற, அதுதான் அதையும்.
ஓடிடி அது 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 டிவிலேயே டிவியில வந்து ரெகுலரா வந்து பாக்குறதுன்னா வந்து நாங்க வந்து கண்டினியூஸ் இதை பாக்குறது. ஒரு நாள் பார்த்தோன்னா ஒரு பத்து ஒரே நாள் ஒரு சீரியல் வந்து ஒரு ஓடிச்சுன்னா, இப்போ பாண்டியன் ஸ்டோர்னு ஒன்று ஓடுது வந்து விஜய் டிவியில். அது ஓடினா பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் நாங்கள் கண்டினியூஸாக பார்க்காம இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் வந்து ரொம்ப போர் அடிச்சதா இருக்கும். அன்னைக்கு வந்து உட்கார்ந்த மாக்க வந்து கட கட கடன்னு அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். வந்து அப்படியே பார்ப்போம். பார்த்த உடனே அப்படியே விட்டுருவோம். அதோட சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு பதினஞ்சு நாள் அந்த ரெண்டு தவிர வேற எந்த இதுவுமே பார்க்கறது இல்லை. வேற எந்தெந்த டிவியில என்னென்ன ஓடுதுங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. அது ரெண்டு தான், வேற எதுவுமே கிடையாது. வந்து முக்கால்வாசி யூடியூப் தான்.
இன்னொன்னு என்ன சார், பாண்டியன் ஸ்டோர்ஸ் இன்னொன்னு.
வந்து பாக்கியலட்சுமின்னு ஒன்று இப்போ இப்போ தான் நான் அதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
அது இல்லை சார், அது வந்து இப்போ எப்போ ஆரம்பிச்சதுன்னு ரெண்டையும் கேட்டிங்கன்னா எங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னு கேளுங்க, நாங்கள் வந்து இடையில பார்க்கறது இடையில போகிறது அவ்வளோதான். என்னைக்காவது போர் அடிச்சதுன்னா அன்னைக்கு வந்து தொடர்ந்து பார்க்கறது அன்னைக்கு தான் வந்து. அதுவும் முக்கால்வாசி நாங்கள் நான் கொஞ்சம் கண்டினியூஸாக பார்க்க டிவி முன்னால் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சேன்னா ஒரு இருபது நிமிஷம் தான். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தூக்கம் வந்துடும், தூங்கிடும். வந்து என் ஒய்ஃபு திட்டிக்கிட்டே இருப்பாங்க வந்து கொஞ்சம் இந்த சமயத்துக்கு வந்து. ஏன்னா ரிமோட்டு வந்து அவங்களுக்கு அந்த இதை ஆப்ரேட் பண்ணி இதை மாற்றுங்க மாற்றுங்கம்பாங்க, சவுண்டை கூட்டுங்க குறைக்குமாங்க. அதை அவங்களுக்கு சொன்னால் கூட சில சமயத்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சரியாக ஆப்ரேட் பண்ண தெரியாது. நாங்கள் வந்து அவங்களுக்கு த்ரீ வந்து யூடியூப் நல்லா போடுவாங்க. யூடியூப்ல வந்து எல்லாம் பக்தி தான், பக்தி தான் முக்கால். எங்கள் வீட்டில் வந்து முக்கால் காலை நாலரை மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி வரைக்கும் வந்து பக்தி தவிர வேற எதுவுமே ஓடாது. சாயந்தரம் எப்பயுமே டிவி ஓடாது. ஈவினிங் எப்பயுமே வந்து ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சாலும் அது டிவி ஓடும். அதுவும் பக்தி யூடியூப் தான், பக்தி சேனல் தான், வேற எதுவும் இருக்காது. முக்கியமாக சீரியல் பார்க்கறது மத்தியான நாளில் ஏதாவது ஒரு சமயங்கள் தான்.
அடுத்து ஏதாவது கேட்கும்போது பார்க்கலாம் சார். அடுத்து யாராவது பேசணும்.
நன்றி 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 சார், நன்றி நன்றி. ஆஹ் சிவகனி.
சார்.
ஆஹ் சொல்லுங்க.
நான் நான் பார்த்திருக்கேன் சார் நாடகம்.
ஆஹ் பார்த்திருக்கீங்களா?
இப்போ கொஞ்ச நாளா டிவியை பாக்குறது இல்ல சார்.
பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆஹ்
பார்த்திருக்கேன். அது ஒரு
நீங்க ஏதோ சொன்னீங்கன்னு தெரியுது, ஆனா என்னன்னு தெரியல.
அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருக்கேன் சார். அதுக்கப்புறம் இப்ப டிவி பாக்குறதே விட்டாச்சு சார். சார்
ஆஹ் கேக்குது கேக்குது பேசு.
இப்போதான் சரியா கேக்குது.
ஓகே ஓகேங்க sir. Sir three years back வந்து நான் பார்த்தேங்க சார் நாடகம் அதெல்லாம். அப்புறம் இப்போ கொஞ்ச நாளா டிவியை பார்க்கறது இல்லைங்க சார். இந்த நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா இதுதான் பார்க்கணும் அப்படின்னு இல்லைங்க சார். அஹ் குழந்தைகளுக்காக அந்த ராமாயணம் அந்த மாதிரி தொடர்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்சம். இப்போ ரீசெண்டா எதுவும் பார்க்கறது இல்லைங்க சார். ஸோ டிவி கனெக்ஷனை கட் பண்ணிட்டேன் சார்.
டிவி கனெக்ஷனே கட் பண்ணியாச்சுன்னா பேச்சே இல்லைங்க. ரவி சார் வாங்க.
சார், நாங்கள் எதுவும் டிவி தொடர் எதுவும் பார்க்கறது இல்லை. ஆனால் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு இது அதை பார்த்துருந்தோம், ரொம்ப கண்டினியூஸாக பார்த்துருந்தோம். ஆனால் அதை கட் பண்ணிட்டேன். அது எப்போன்னு தெரில எனக்கு. அட்லீஸ்ட் இப்போ குறைஞ்சது ஒரு நாலு வருஷமாக இல்லைன்னு நினைக்கிறேன். எம்ஓஎம்முக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் இதெல்லாம். எம்ஓஎம்க்கு அப்புறம். ஏன்னா அது எப்போ லாஸ்ட்டாக பார்த்தேன்னே ஞாபகம் இல்லை எனக்கு. பட் ஜென்ரலாக வந்து இது பொழுதை வேஸ்ட்டு தான் பண்ணுதுன்னு எனக்கு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து மக்களுக்கு ப்ரெஷரை உண்டாகுது. அதாவது அன்னெசரியாக அவன் தொடரில் என்ன நடக்குதோ அந்த ப்ரெஷரை வந்து அது தொடருன்னு பார்க்காம அவங்க ஆக்சுவலாக நினச்சா அவங்கவுங்க ப்ரெஷரை ஏற்றிக்கிறாங்க. அவங்களோட உடல்நலம் தான் பாதிக்கப்படுது. அதனால அது தொடர்கள் வந்து முக்கியமாக மக்கள் உடல்நலத்தை அந்த மனசை எஸ்பெஷலி ரொம்ப பாதிப்படைய செய்யுது சார். ரெண்டாவது வீட்டில் இருக்கவங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, இவங்க தொடரை வந்து கண் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கிறதால. ஸோ அது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பாங்க முக்கியமாக. ஏன்னா நீங்கள் கூட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க, மாலதி மேடம் பார்க்குறதால எனக்கு டிஃபன் லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் என்னைக்கு சொன்னேன்? நான் என்னைக்கு சொன்னேன்?
Correct sir.
சார், நாலு வருஷமா நாலு வருஷமா நான் சீரியலே பாக்கறது இல்ல சார். என்னைக்கு எம்ஐஎம்ல வந்தோமோ அதுல இருந்து சீரியலே பாக்கறது இல்ல சுத்தமா. ஆனா டாக்டர் சிவராமன் வந்து என்ன பண்ணுவாரா, பிரிஸ்கிரிப்ஷன்ல எல்லாருக்கும் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதும்போது மருந்து மாத்திரை எல்லாம் எழுதிட்டு டிவி பாக்காதீங்கன்ட்டு அதையும் எழுதுவாரு. அவரு ஜோக்கா ஒரு மீட்டிங்ல சொல்லியிருந்தாரு, நான் அதை கேட்டேன். நானு டிவி பாக்குறீங்களா, ரொம்ப டிவி பாக்காதீங்கன்னு எழுதுவாரா, அதை ஜோக்கா பர்சனலா சொல்லியிருந்தாரா. இப்ப வந்து கண்டிப்பா டிவியே பார்க்க கூடாது, பாக்க டிவி சீரியல்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு கெட்டு போயிடும், கண்டிப்பா டிவியே பாக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லி அவர் சொல்றதா அன்னைக்கு ஒரு பேட்டியில பார்த்தேன்.
அதனால கண்டிப்பா வந்து மக்களுக்கு வேண்டாததுதான் சார் அது.
நன்றி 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 நன்றி. அமிதா மேடம் வாங்க.
எல்லாரும் சொல்ற மாதிரி நான் அலாரம் கூட வச்சுக்கிட்டு பாத்திருக்கேன் சார். இந்த ஜுனூன்னு ஒரு டிராமா பண்ண போது.
ஆஹ் கரெக்டா சொன்னீங்கம்மா.
அது மேடம்
அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப
ஆமா. அது வந்து ஒன்பது மணிக்கு அது போடுவாங்க. ஒன்பதோ ஒன்பதரையோ அதுக்குள்ள நாங்க தூங்கிடுவோம். அத பார்க்கணுங்கிறதுக்காக நாங்க வந்து அலாரம் வச்சு எழுந்திருச்சு அத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறதுங்கிற ஒரு பழக்கம் இருந்தது.
அது எந்த வருஷம் மேடம் ஞாபகம் இருக்கா?
அதுக்கப்புறம் என்னங்க சார்?
அது எந்த வருஷம் ஞாபகம் இருக்கா?
எந்த வருஷம்
இன்னொன்னுலாம் நைன்டி நைன்டி ஒன்ல இருக்கும், நைன்டி இருக்கும்.
எந்த வருஷம்னு எனக்கு நினைவு இல்லைங்க சார்.
நைன்டி நைன்டி மேடம், நைன்டி இருக்கும். நான் தான் சொல்றேன், எனக்கு மேரேஜ் ஆன பின்னர் தான் ஜுனூன்லாம் வந்தது.
ம். ஆமா. அதுக்கப்புறம் நான் ஆ.
எல்லாரும் பார்ப்போம் அத.
Nineteen nineteen ninety four
ஓ!
நைன்டி ஃபோர். சரி, ஓகே.
அப்படியா?
nineteen ninety ஃபோர்ல ஜுனூன் வந்தது. அது வேற விஷயம், அப்போ கதை வேற. ஜுனூன் வந்து பா பார்க்கும் போது கதை வேற, இப்ப வேற.
இப்ப நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் ஒரு சீரியல் பார்த்தேன்.
அதாவது அப்ப வந்து ஜுனூன் மட்டும்தான் சீரியலா இருந்தது.
அந்த சீரியலோட இனிமே சீரியல் பாக்குறதே இல்லைன்னு முடிவு பண்ணேன்.
என்ன சீரியல் மேடம் அது?
அந்த சீரியல் வேந்தர் டிவி வந்த புதுசுல சிம்ரன் நடிச்ச ஒரு சீரியல் அது.
சேட்ல போடுங்க.
மத்தியானம் ஒரு மணிக்கா.
சிம்ரன் சீரியல் எல்லாம் நடிச்சிருக்காங்களா?
என்னம்மா?
தெரியாது எனக்கே.
சிம்ரன் சீரியல் எல்லாம் நடிச்சிருக்காங்களா?
ஆமா. அது வந்து ரொம்ப பரபரப்பா இருந்தது. அது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு, ஐயையோ நாளைக்கு இது என்ன ஆக போதோ தெரியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல வர ஆரம்பிச்சோன்னு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சீரியல் பாக்குறதே விட்டுட்டேன். அதோட அவ்வளவுதான்.
Okay right. இப்போ
இன்னைக்கு வரைக்கும் ஒரு இத்துணூண்டு வந்தா கூட அதை நான் பார்க்க மாட்டேன். உடனே அந்த இடத்த கடந்து போயிடுவேன். பாக்குறதே கிடையாது.
ஜாக்லின் வந்திருக்காங்க. ஜாக்லின் சீரிஸ் பாக்க சீரியல் பாக்குறீங்களா?
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சீரியல் பார்க்கிறதே எனக்கு பிடிக்காது சார். ஆனா நான் சினிமா பைத்தியம் சார். சினிமாவுல எந்த கொஸ்டின் கேட்டாலும் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிற மாதிரி தரவாக்கிடுவேன் எல்லா மூவியும்.
அதாவது டீச்சரா இருந்து ரிட்டையர்ட் ஆனா மட்டும் போதாது, எந்த கேள்விக்கு என்ன பதிலோ அந்த பதில மட்டும் சொல்லணும்.
சரி, செவன்டீஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் அதுல அந்த நேரம் உள்ள மூவிஸ் பார்ப்பேன். பட் எனக்கு தொலை இந்த தொ- இந்த சீரியல் வந்து எனக்கு பார்க்கறதே பிடிக்காது. இன்னும் வரைக்கும் நான் ஒரு சீரியலும் பார்த்தது கிடையாது சார்.
வெரி குட், அவ்வளவுதான். இதுதான் ஆன்சர்.
ஏன் ஏ- ஏன்
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
நீங்க சினிமா பாப்பீங்களான்னு நாங்க கேட்கல.
ஆமா,
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில். எக்ஸ்ட்ரா பதில் சொன்னீங்கன்னா மைனஸ் மார்க்கு.
ஏன் ஏன் சொல்றேன் சார், ஏன் சொல்றேன், அது ஏன் அஹ், பார்க்க மாட்டேன்னா எனக்கு வந்து அந்த அடுத்து என்ன அப்படிங்கிறது வெயிட் பண்றது பிடிக்காது சார்.
அதான் மைனஸ் மார்க்.
அதனால சினிமா பிடிக்கும். கண்டினியூஸா எனக்கு முடிச்சிடணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். அதனால பாக்குறது இல்ல சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இதை உங்ககிட்ட இருந்து. நீங்க பார்க்க மாட்டீங்கன்றது மிகப்பெரிய சந்தோஷம்.
Thank you.
Sivakumar sir வாங்க. பிரேமா மேடம் வந்திருக்காங்க, வாங்க. வணக்கம் மேடம்.
சார் நாங்க டிவி பாக்குறது சீரியலே பாக்குறது இல்லை சார். என்னமோ விட்டுட்டோம். சம் கொஞ்சம் வெறுப்பாயிடுச்சு. கொஞ்ச நாள் பா இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். சம் வெறுப்பாயிடுச்சு. ரொம்ப அதிக மேக்கப்பு, அதிக பொறாமை, அதிக எரிச்சல், too much costumes, too much இந்த கிளாமரிங், ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்தாங்க, ஒரு ஆர்டிஃபிஷியலா இருந்தது. ஏதோ ஒரு பீரியட்ல டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம் சார். நாங்க டிவி சீரியலே சீரியல்ஸே பாக்குறது இல்லை. ஆனா டிவி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்கோம். அது ஒண்ணு, அது வேற. இதுதான் சார் எங்க state.
Thank you thank you sir. Prema madam வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நாங்க சீரியல்ஸ் பாக்குறது இல்ல. சிரி சிரி அந்த மாதிரி கொஞ்சம் நகைச்சுவை சீன்ஸ் கொஞ்சம் பார்த்துக்குவோம்.
சரிங்க,
மியூசிக் ஷோஸ் அது மாதிரி போட்டா பார்த்துக்குவோம். சம் டாக் ஷோஸ் பார்த்துக்குருவோம். பட்டிமன்றம் முக்கியமா போட்டா பார்த்துக்குருவோம்.
Super super.
மற்றபடி டிவியில வந்து மற்ற இதெல்லாம் பார்க்கறது இல்ல.
டிவி தொடர்கள் பார்ப்பதில்லை. இப்ப பெரும்பாலும் நம்ம யாருமே டிவி தொடர்கள் பார்ப்பதில்லை. ஒரு சிலர் பார்க்கிறோம், பார்க்கறத வந்து விட்டுருக்கோம். வேற யாருன்னா சதீஷ் வந்து வரிசையா போட்டிருக்காரு, நான் என்னென்ன பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ்
நானும் Stephen காலையில டிஃபன் சாப்பிட்றப்ப, மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றப்ப, நைட்டு டின்னர் சாப்பிட்றப்ப அந்த நேரத்துல மட்டும் நான் டிவி ஆன் பண்ணுவேன்.
ஆஹ் சொல்லுங்க சார்.
நியூஸ் மட்டும், பாலிடிக்ஸ் மட்டும் பார்ப்பேன். சாப்பிட்டு முடிச்சது அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கும் டிவிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஏதாவது ஒரு நேரத்துல ஆக்சிடென்டலா அப்படி இந்த டிவி ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு தமிழ் சீரியல்ல ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்தா என் டிவியை கல்ல தச்சிடலான்னு எனக்கு தோணும். அதனால நான் நகர்ந்து போயிடுவேன். என் லைஃப்ல ஒரு சீரியல் கூட, தமிழ் சீரியல் கூட நான் பார்த்ததே கிடையாது. நான் பாட்டுக்கு நான் ஆச்சு, நெட்ஃபிளிக்ஸ் ஆச்சு, ஏதோ கிரைம் சீரியல் ஆச்சு, அமெரிக்கன் பிரசிடென்ட்டை பார்த்து ஆச்சு. கிரைம் சீரியல்ல நமக்கு எதனா விஷயம் தெரியுது, புது விஷயமா எப்படி இவங்க கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு ப்ராப்ளம் நடந்தது அது சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறாங்க, அதை பார்ப்பேன். American president is the largest office in the entire world. American president அவன் ஆஃபீஸை எப்படி ரன் பண்றான் அப்படின்னு பார்த்தா நம்ம துக்கடா ஆஃபீஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா ரன் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால anything and everything to do with American president. இப்போ கர கரண்டி தி ரெசிடென்ட்ஸ்ன்னு ஒன்று ஓடிட்டு இருக்குது நெட்ஃபிளிக்ஸ்ல. குப்பை, மகா மகா குப்பை. ஆனா அதையும் பார்த்துருக்கிறேன். ரெசிடென்ஸுங்கிறது ஒயிட் ஒயிட் ஹவுஸ் அமெரிக்கன் பிரசிடென்ட்டை பத்தி லேட்டஸ்ட்ல அதுதான் ஓடிட்டு இருக்குது நெட்ஃபிளிக்ஸ்ல. சுத்தமா வேஸ்ட் அது. ஆனா அதையும் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு நாள் கூட இந்த பெண்கள் சீரியலு ஒண்ணு கூட நான் பார்த்தது இல்லை. பார்க்கிற ஒரு நிமிஷத்துலயும் கல்லட்டடிக்கலாம்னு தான் எனக்கு தோணும்.
மகிழ்ச்சி. சதீஷ் பார்த்திருக்காரு பாருங்க.
ராமு சார், சார் ராமு சார்,
எதிர்நீச்சல் எதிர்
ம்
நீங்க சாப்பிடும் போது மட்டும்தான் மூணு தடவைன்னு சொல்றீங்க. அப்பவே ஃபுல்லா பாத்துருவீங்க சார். நீங்க தான் ஸ்லோவா சாப்பிடுறீங்களே.
அந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அதுவும் நியூஸ் மட்டும்தான் பார்ப்பேன். ஆட் வந்ததுன்னா அடுத்த சேனலுக்கு போயிடுவேன்.
எல்லா சேனலும் பார்ப்பேன். எஸ்பெஷலி இந்த ஆளுங்கட்சி சேனல் பார்க்கறது இல்லை. ஏன்னா அவன் அவனை ப்ரொமோட் பண்ணுவான், அதனால அதை பார்க்கறது இல்லை. மற்றவங்க என்ன கிரிட்டிசைஸ் பண்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எல்லா சேனலும் மூவ் பண்ணிட்டு நான் சாப்பிட்டு முடிச்ச உடனே டிவி ஆஃப் பண்ணிடுவேன், இல்லைன்னா எழுந்து போயிடுவேன். ஒரு நாள் கூட கண்டினியூ பண்ணி நான் அங்க உட்கார்ந்து டிவி பார்த்தது கிடையாது.
நன்றி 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 சார், நன்றி நன்றி. இப்ப இவரு நம்ம சதீஷ் சிங்கப்பூர்ல இருந்து என்னெல்லாம் பாக்குறாரு பாருங்க. எதிர்நீச்சல் பாக்குறாராம், ஐயனார் துணை பாக்குறாராம், பாண்டியன் ஸ்டோர் பாக்குறாராம், சிறகடிக்க ஆசை பாக்குறாரு, ஆஹா கல்யாணம் பாக்குறாரு, அப்பா அப்பா சைனாவா, அது இந்த மருமகள் வேற பாக்குறாரு.
அப்பப்ப சின்ன மருகல்னு ஒரு சீரியல் பார்ப்பேன் சார்.
ஆஹ் சீனாவா?
அது இல்ல, அது அப்பப்பங்கிறது எப்பயாச்சும் பார்ப்பேன். அந்த இது
சீனா மருமகள், அது
சீனா இல்ல சின்ன, அது தமிழ் டைப் டைப்பிங் பிரச்சனை.
சின்ன மருமகள், சின்ன மருமகள். ஆ oh right, okay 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 okay, நான் தான் தப்பா படிச்சுட்டேன். சின்ன மருமகள், ஓகே. எங்களுக்கு சின்ன மருமகள் சினிமா தான் தெரியும்.
நான் இன்னைக்கு சீரியலுக்கு பாசிட்டிவ், நான் பாசிட்டிவா பேச போறேன்.
ஓகே ரைட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்ப இந்த நம்ம சீரியல் டிவி தொடர் கதையை பத்தி நம்ம பேசுறதுக்கு காரணம் இப்ப ராமு சார் சொன்ன மாதிரிதான். ராமு சார் சொன்ன மாதிரி இப்ப பல இப்ப அதாவது ஒரு ஒரு சீரீஸும் வந்து குறைஞ்சபட்சம் ஐநூறு எபிசோட், மிக குறைஞ்சபட்சம் ஐநூறு எபிசோட் போடுறாங்க. இந்த ஐநூறு எபிசோட்ல ஆஹ் ஒரு நூறு எபிசோடுக்கு அப்ப வச்சுக்கலாம், ஒரு நூறு எபிசோடுக்கு பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த நூறு எபிசோடுக்கு முன்னாடி வந்த டைலாக் தான் நிறைய வரும். முன்னாடி வந்த டைலாக்ஸ் தான் நிறைய வரும். அதெல்லாம் முதல் விஷயம் அது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம என்னெல்லாம் நடக்காத ஃபேமிலில அத்தனையும் இது ராம சார் சொல்ற மாதிரி டென்ஷன் வந்து நமக்கு வந்து அந்த சீரியல் பார்க்கும்போது அவங்க பண்ற இது வந்து இயல்புக்கு மாறா இருக்குதா, அவங்க அந்த கதையில வந்து தொடர்பு தொடர்புடைய பல நிகழ்ச்சிகள் டிவியில வர சி அந்த தொடரோட நிகழ்ச்சியில இயல்புக்கு மாறா பல விஷயங்களை காமிக்கிறானா வந்து உங்களுக்கு உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை சொல்லுங்க.
கூட Stephen முக்காலே மூணு வீசம் ஒரு வந்து ஒரு சூது, ஏதோ ஒரு கோளாறு, ஏதோ ஒரு திருட்டு, ஏதோ ஒரு ஏமாற்று, ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பு அவ்வளவும் காமிச்சிடுறான்.
இயல்பு
ஒரு நல்லது கூட அவன் காமிக்கிறது இல்லை.
அதுதான் நான் சொன்னேன். நான் வந்து பேசிக்கலி அதுதான்.
பத்து நிமிஷம் நீங்க வீட்டுக்காரர் வெயிட் பண்ணி லேட்டா வந்தாருன்னா அவரு சின்ன வீடு வச்சுக்கிறாரு அப்படின்னு காமிச்சிடுறான். இவங்க வீட்டுக்காரர் அன்னைக்கு பத்து நிமிஷம் லேட்டா வராரு, நேரா கொண்டு போய் இந்த ஆள் சின்ன வீடு வச்சுக்கிறாரு அப்படின்னு நினைச்சிடுறாங்க. எல்லா குடும்ப உறவு முறைகளையும் இது நாசம் பண்ணுகிறது அப்படிங்கிறது ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட் எனக்கு இது பிடிக்கல.
இல்ல, எல்லா சீரியல்லயும் வந்து கல்யாணம் ஆன கல்யாணம் ஆனவரை தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும். அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சு அந்த அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு முரண்பாடான கருத்தா இருக்கு. அதே மாதிரி அம்மாவும் பொண்ணும் பேசக்கூடாத விஷயங்களை எல்லாம் பேசுறாங்க. அதே மாதிரி அம்மாவும் பையனும் பேசக்கூடாத விஷயத்தெல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் பார்க்கும் போதுதான் ரொம்ப கடுப்பா இருக்கு. ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஒரு வேலையை செய்யும் போது சாதாரணமா அந்த கல்யாணம் ஆன முதல் நாள் ஒரு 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 பொண்ணு ஒரு பையனை விரும்புறா, அதை மீறி வேற ஒருத்தனோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த பையனுக்கு அன்னைக்கு நடக்கிற அந்த முதல் நாள் இரவு நடக்கிற அந்த அந்த சடங்கை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பொண்ணும் பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும் போதுதான் சாரு சொல்ற மாதிரி கல்லெடுத்து அடிக்கலாமான்னு தான் இருக்கு சீரி டிவியில. ஆனா நம்மளால அது செய்யறதுக்கு வழி இல்லாத கடந்து போக வேண்டி இருக்குது. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல என்னன்னா சின்ன குழந்தைகள் இருக்கிற வீட்லயும் அவங்களும் இதெல்லாம் பாக்குறாங்க. அப்பவே அந்த காலத்திலேயே நான் ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். இந்த சீரியல்லாம் வந்த புதுசுல எங்க வீட்டுல நான் நடந்த ஒரு விஷயம் தான். எங்க வீட்டுல டிவில என் பையன் என் பசங்க என் பையன் பெரிய பையனோடவே எங்க மாமனாருங்க சின்ன மாமனாரோட பசங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே ஏஜ் தான். எல்லாமே வந்து லேட் மேரேஜ்ன்றதால எல்லாம் ஒன்னா உட்காந்து மூணு பேரும் டிவி பார்ப்பாங்க. அப்ப வந்து இந்த சீரியல் ஏதோ ஒண்ணு போயின்னு இருக்குது. எங்க சின்னம்மா ஒரு குழந்தை போயிட்டு ஒரு பொண்ணு போய் வாந்தி எடுக்கும். அப்ப எங்க சின்ன மச்சின அவன் சொல்றான் கர்ப்பம் அப்படின்னு சொன்னா பாருங்க, அது இன்னும் கூட மறக்காது. நாங்க எல்லாரும் ஒரு ஷாக்கா அப்படின்னாங்க. அந்த காலகட்டத்திலேயே நாங்க அந்த ஒரு விஷயத்த பார்த்து எந்த அளவுக்கு பிள்ளைகள் அத மனச பாதிக்குது. சின்ன பையன் தான் அவன், அந்த விஷயத்த சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு கூட தெரியல. ஆனா அவன் அந்த விஷயத்த சொன்னான். வாந்தி எடுத்தா ஒரு பொண்ணுன்னு சொன்ன உடனே அவன் சொன்னா பாருங்க, ஒரு அஞ்சு வயசு பையன் சொல்றான் அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு தாக்கத்தை பசங்க மத்தியில எப்படியான ஒரு தாக்கத்தை உருவாக்குது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இதை சொல்றேன்.
இந்த.